ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆண்டாள் அவர்கள் அருளிய திருப்பாவை 25ஆம் பாசுரமானது இப்பகுதியில் விசுத்தி ஆதாரத்தை தூண்டும் விதமாக 1 நிமிடம் 40 வினாடிகளுக்கு 8 சுவாசம் என்ற நிலையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. விசுத்தி ஆதாரம் தூண்டப்படும் போது நாம் எதையும் பயமின்றி தெளிவாக எடுத்துரைப்போம். மேலும் பகிர்ந்து கொள்ளும் மனப்பான்மை நமக்கு ஏற்படும். தைராய்டு, பேராதைராய்டு சீராக இயங்கி நம் உடல் எடை சீராகும். உடலில் அதிகப்படியாக உள்ள கொழுப்புகள் குறைய ஆரம்பிக்கும். இந்த உண்மையை உணர்ந்த நாம் இதே முறையில் இந்த பாசுரத்தை பாராயணம் செய்து நம் உடல் ஆரோக்கியத்தையும் பரிபூரணமாக பாதுகாத்து ஆண்டாள் மற்றும் ரங்கமன்னார் அவர்களின் பரிபூரண அருளை பெறுவோமாக.
ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர தரிக்கிலனாகித்தான் தீங்கு நினைந்த கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ற நெடுமாலே உன்னை அருதித்து வந்தோம் பறை தருகியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோரெம்பாவாய்.